திருட்டில் சிக்கிய லண்டன் கணக்காளர் என்பதான ஒரு தகவல். லண்டனிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருகை தந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணித்த பெண்ணொருவரின் கைப்பையை திருடியதாக சந்தேகிக்கப்படும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கனடிய குடியுரிமை பெற்ற அறுபது வயதுடைய கணக்காளர் ஒருவர் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி விமான நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிரித்தானியா மற்றும் இலங்கைக்கான இரட்டை குடியுரிமை பெற்று தற்போது பிரித்தானியாவில் வசித்து வரும் ஐம்பத்தைந்து வயதுடைய அலுவலக உதவியாளராக பணியாற்றி வரும் பெண்ணொருவரின் கைப்பையை இவ்வாறு திருடப்பட்டிருக்கிறது. லண்டனிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனத்துக்கு சொந்தமான யூஎல் ஐநூற்று நான்கு ரக விமானத்தில் வந்து இறங்கிய சந்தர்ப்பத்திலேயே கடந்த இருபத்தி ஆறாம் தேதி பிற்பகல் ஒன்று முப்பது மணி அளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு இந்த விமானம் வந்திருக்கிறது. குறித்த பெண்ணின் கைப்பைக்குள் பதினான்கு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுமதியான இரண்டாயிரத்தி ஏழு இஸ்ரேலிங் போன் மற்றும் நான்கு புதிய ஐபோன் வகை கையடக்க தொலைபேசிகளும் இருந்திருக்கின்றன. இந்நிலையில் விமானம் தரையிறங்கிய சில மணி நேரத்துக்குள் குறித்த கைப்பை காணாமல் போயிருக்கிறது. இதனையடுத்து தமது கைப்பை காணாமல் போனவை தொடர்பில் விமான பணியாளர்களிடம் குறித்த பெண் தெரிவித்திருக்கிறார். இதனையடுத்து விமானத்துக்குள் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் கைப்பை கிடைக்கவில்லை. இது குறித்து விமானியிடம் தெரிவிக்கையில் அவர் இந்த தகவலை விமான நிலையத்தில் உள்ள ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான விசாரணை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கி இருக்கிறது. இதனையடுத்து ஸ்ரீலங்கன் விமான சேவை விசாரணை அதிகாரிகள் விமான நிலைய போலீசாருடன் இணைந்து விமானத்தில் பயணித்த பயணிகளின் பயணப்பொதிகளை சோதனைக்குட்படுத்தி இருக்கிறார்கள். இதன்போது காணாமல் போனதாக தெரிவிக்கப்படும் கைப்பை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கனடிய குடியுரிமை பெற்ற அறுபது வயதுடைய கணக்காளரிடமிருந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை குறித்த நபர் திருடிய ஸ்டேலிங் பவுண்டை செலுத்தி விமானத்துக்குள் விற்கப்படும் ஆறு விஸ்கி போத்தல்கள், மூன்று வாசனை திரவிய போத்தல்களை வாங்கியுள்ளதோடு எஞ்சிய ஸ்டேலிங் பவுண்ட் மற்றும் கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்டவை குறித்த கைப்பைக்குள் இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து குறித்த நபர் விமான நிலைய விசாரணை அதிகாரிகளால் விமான நிலைய போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் குறித்த நபர் நேற்று முன்தினம் நீர்கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்திலும் இவ்வாறு ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பதாக இந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது.